சாட்டிங் வரலன்னு கவலை இருந்துகிட்டே இருந்துச்சு. கொஞ்சம் ட்ரை பண்ணதான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். சின்ன சின்ன சேனலுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய லேக்ஸ் கணக்கில் நிறைய பேர் வீடியோ போடுறாங்க, லேக்ஸ் கணக்கில் ஓடுது. நம்மளாம் ரொம்ப சின்ன சேனலுங்க. ஒரு 1000 சப்ஸ்கிரைபர்லாம் வந்தப்பெல்லாம் நான் பட்ட சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. இப்பெல்லாம் பார்த்தா வேற லெவல்ல எல்லாரும் இருக்காங்க, நிறைய சம்பாதிக்கிறாங்க. நம்ம ஏதோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கோம். எவ்வளோ இந்த அளவுக்கு வந்ததுக்கு thank you. Road கடை மாதிரி ஆயிட்டேன், அதனால வந்துரும் போல. Hi hi. அதனால இப்ப என்ன தோணுது, இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டுட்டோம், கொஞ்சம் சேனல் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. இதுல இவ்வளவு தூரம் கஷ்டப்படுறோம், வருமானம் வந்தா நல்லா இருக்குமேன்னு தோணுது. மானிட்டேஷன் ஆகி 6-7 மாசம் ஆச்சு, அமௌண்டே இன்னும் வரல, ஆட் ஆக மாட்டேங்குது, ரொம்ப கம்மியா ஆட் ஆகுது. ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி லைனை விட வந்து யூடியூப்ல நிறைய பேர் தெரியாதவங்க, முகம் தெரியாதவங்க சப்போர்ட்டிங் தான் ரொம்ப அதிகம். அதனால உங்களோட சப்போர்ட் இருந்தா மட்டும்தான் கொஞ்சம் மேன்மேலும் வர முடியும். அதனால சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பரவாயில்ல, இவ்வளோ ரிஸ்க் எடுத்துட்டு ஒரு 30 நிமிஷம் போட்டு பார்ப்போம். நாளைக்கு அப்புறம் 3/4 மணி நேரம் போடுவோம். யாராவது சாட் பண்ணீங்கன்னா பதில் சொல்லலாம், சாட்டிங்கே இல்லை. அதனால கொஞ்சம் கொஞ்சமா சேனலை ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிச்சோம் அதே மாதிரி ஆரம்பிப்போம். கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் பண்ணுவோம். அப்புறம் வந்து வேற லெவல்ல செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். நமக்குமே போர் அடிக்காது. ஐயையோ ஐயையோ ஐயையோ.
ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு அங்கலையே இங்கலையே வேலை இப்ப நடந்துக்கிட்டே இருக்கும். ஒண்ணு தூங்கணும். எவ்வளோ சடவுன் இன்னைக்கு. இன்னைக்கு 15ஆம் தேதியா? இன்னைக்கு காலைல 10 மணிக்கு போயிருக்கு. 3 மணிக்கெல்லாம் வந்துடும் கரண்டு. அச்சச்சோ! தன்னறியாம தூக்கம் வருது எனக்கு. கோழி கேக்குதா? கோழி முட்டையிட்டுருச்சுன்னு நினைக்கிறேன். இல்ல முட்டையிடுற கோழியை போய் டிஸ்டர்ப் பண்ண போயிருக்கும். இதுக்கு நாலஞ்சு அலைஞ்சே கை கால்லாம் வலிச்சு போயிருங்க. சொல்றோம் ஈஸியா தான் தெரியும். ஆனா அவங்கவுங்க கஷ்டம் அவங்கவுங்களுக்கு தான். சரி, எங்கேயும் போய் வெளியே வேலை பார்க்கறதுக்கு நம்ம வீட்லயே வேலை பார்த்துக்குறோம், அவ்வளோதான். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you, thank you. ஜன்னல் திறந்து விட்டா ரொம்ப வெளிச்சமாயிரும். அதனால தான் ஜன்னலை சாத்தி வச்சிருக்கேன். காத்துக்கு திரை வந்து நம்ம மேல படும். இன்னும் 6 நிமிஷம். ஹாய், நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வரீங்க. ஒரு 10 மணிக்கெல்லாம் லைவ் போட்டா ஓரளவுக்கு ஆள் வருவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம 10 மணிக்கெல்லாம் வேலை முடிஞ்சிருமான்னா டவுட்டு தான். ஒரு 4-5 வகையான வேலை இருக்குங்க. இன்குபேட்ரு, அப்புறம் ப்ளூடிங் செட்டப்ல கோழி குஞ்சு இருக்கு, கேஜில் கோழி குஞ்சு.